அதாவது இது எல்லாத்தையுமே ஓவராலாக கைட் பண்ணது யாரு அப்படின்னா ஒரு இமாம், அதாவது ஒரு இஸ்லாமிய மத குரு தான் இது கைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வண்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த car பாம்ஸ் மூணு காரில் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அது ஒன்று தான் பண்ண முடிஞ்சது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம். அப்போ இது எல்லாத்தையுமே இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இது இது எல்லாத்தையும் எங்கே கொண்டு போய் ஸ்டோர் பண்ணியிருக்காங்கன்னா மாஸ்க் பக்கத்தில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த umar அப்படிங்கிறவன் அந்த அந்த ஆள் தான் வந்து இந்த சூசைட் பாம்பர், அவர் தான் போய் வெடிச்சிருக்காரு. அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அவரோட டிஎன்ஏயும் அவரோட தாயாரோட டிஎன்ஏயும் செக் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, umar அப்படிங்கிறவர் தான் அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ அவர் எங்கே போயிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மசூதியை போய் விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் போறார். எல்லா தீவிரவாதிகள் இதில் பிடிபட்டிருக்கக்கூடிய எல்லா தீவிரவாதியும் உடனே டெரர் நெட்ஒர்க்கை நேப் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருக்காங்க. அப்போ இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? உடனே நிறைய பேர் நீங்கள் கேள்வி கேட்கலாம், சார் நாத்துராம் கோட்ஸே காந்தியை கொன்னாரே சார், அவர் ஒரு ஹிந்து டெரரிஸ்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒரு பொலிட்டிக்கல் அசாசின். தன்னோட அரசியல் கருத்து வேறுபாடுக்கு வேண்டி ஒரு கொலையை பண்ணியிருக்கார். அவர் போய் எல்லா கன் எடுத்து டம் டும் டம் டம் டும்னு எல்லாரையுமே சுட்டு கொல்லல. அவர் யாரை எதிரி நினைச்சாரோ சுட்டு கொன்னார். தவறா? கண்டிப்பாக தவறு, மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். பட் ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்கு.